ஃபேமிலியிலேருந்து விஜய் உள்ளே வந்ததுக்கு அப்புறமேட்டு பார்வதி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த எழுபத்தி ஒன்பதாவது நாள் ரொம்ப நல்ல ஒரு கான்வர்சேஷன் தான். பார்வதிக்கு வந்து இப்போ இருந்தே ஒரு இன்புட் தேவைன்னு பார்வதிக்கு பயங்கரமாக மண்டைக்குள்ளே ஓடிட்டு இருக்கிற ஒரே விஷயம் என்னென்னா, அவங்க அம்மா என்ன நினைக்கிறாங்க, எப்படி வந்து விஜயலட்சுமி உள்ள விஜயலட்சுமி உள்ளே வந்ததுக்கு அப்புறமேட்டு கனிக்கு ஒரு தெளிவு வந்ததோ அந்த தெளிவு வரணும்னு சொல்லி தான் ஆசைப்படுறது. பட் ஆனால் இந்த மூணு மணி நேரம் இருந்தால் கரெக்டாக இருக்கும் பார்வதிக்கு. அவங்க இந்த மூணு மணி நேரத்துக்குள்ள தான் எமோஷன் காட்ட வேண்டிய அவசியம் இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் அப்படிங்கிறது மீதி எல்லாரும் தப்பிச்சு இவங்க மட்டும் மாட்டிக்கிட்ட மாதிரி. ஆனால் சாண்ட்ராவோட ஃபேமிலி தான் அந்த ரெண்டு குழந்தைங்க உள்ளே இருந்திருந்தாலும் ரொம்ப அழகாக இருந்திருக்கும். விஜயலட்சுமி ப பிள்ளைங்க ரெண்டு பேருமே ரொம்ப மெச்சூர்டாக இருக்காங்க, ஜாலியாக இருக்காங்க. அவங்க உள்ளே இருந்திருந்தாலும் நல்லா தான் இருந்திருக்கும். பட் ஆனால் பார்வதி அவர்களுடைய ஃபேமிலிக்குள்ளே இந்த ஒரு இஷ்யூ வச்சுக்கிட்டு அவங்க உள்ளுக்குள்ளே கொண்டு வரது கொஞ்சம் கலக்கத்தை கொடுக்குது. அப்போ தான் வந்து விஜய் விஜயலட்சுமி கேட்குறேன், நீ என்னென்னா எனக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் என்னென்னா, எங்கள் உள்ளுக்குள்ளே ஒரு என்ன சொல் ஜென்யூனான ஒரு ரிலேஷன்ஷிப் ஒன்று வந்திருக்குது. பட் ஆனால் அதை வந்து எப்படி எங்கள் அம்மா அப்பா எடுத்துப்பாங்க, அம்மா எப்படி எடுத்துப்பாங்க, ஃபேமிலி எப்படி எடுத்துப்பாங்கன்னு எனக்கு தெரில அப்படின்னு சொல்லி வந்து பார்வதி சொல்கிறா. அதுக்கு வந்து விஜயலட்சுமி ரொம்ப சிம்பிளாக சொல்கிறா, நீ அதெல்லாம் யோசித்து இந்த விஷயமே தேவையில்லையே, நீ அதை யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீ தீர்க்கமாக ஒரு விஷயம் இருக்குன்னா கன்ஃபியூஷனில் இருக்கேன்னா கன்ஃபியூஷனில் இருக்கிறவங்களுக்கு ரிலேஷன்ஷிப்குள்ளே போகக்கூடாதுல்ல அப்படின்னு விஜயலட்சுமி வந்து சொல்கிறது ரொம்ப ஈஸியஸ்ட் பாயிண்ட். லைஃப்பை புரிஞ்சுக்கவங்க தான் அப்படி பண்ண முடியும். ஏன்னா தனக்கு தேவை லவ்ங்கிறது ஈஸியான விஷயம் கிடையாது. லைஃப்பில் இவங்க வந்து சர் லைஃப்பில் லைஃப்பில் வந்து நம்ம கூட ட்ராவல் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற முடிவு எடுக்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது. அந்த முடிவு எடுத்துட்ட அப்படின்னா அதுக்கப்புறமேட்டு அவள் வீட்டில் வந்து இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்கணும். எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் பண்ணுறேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே என்ன பேசுவாங்க, உனக்கு ஆல்ரெடி வயசாகி போச்சு, முப்பது வயசுக்கு மேலே ஆகி போச்சு, இதுக்கு மேலே உங்கள்கிட்ட வந்து என்ன சொல்ல போகிறாங்க, ஏன் வந்து லவ் பண்ணிட்டு கேட்க போகிறாங்க? கேட்க மாட்டாங்க. அதைத்தான் வந்து விஜயலட்சுமி ரொம்ப சிம்பிளாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக பார்வதி ரொம்ப ஃபீல் பண்ணான், ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் ஃபீல் பண்ணான். ஒரு வார்த்தை சொன்னாங்க, உனக்கு நீ சின்ன வயசுலேருந்து இப்படி தானே, உனக்கு இந்த இந்த விஷயம் பிடிச்சி தானே பண்ணுற. ஆமாம், நான் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் பிடிச்சி தான் பண்ணுறேன். அப்புறம் என்ன அதை பற்றி யோசிக்கவே தேவையில்ல. பிடிச்சி பண்ணுற விஷயத்த எனக்கு பிடிச்சிருக்கு நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிட்டே இரு. அதுக்காக ஒரு உட்காந்து ஒரி பண்ணிட்டு இருக்கனாலையோ இல்லை ஃபீல் பண்ணிட்டு இருக்கனால எந்த ஒரு சேஞ்சும் நடக்க போதில்லை அப்படிங்கிற மாதிரி விஜயலட்சுமி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்வதி ரொம்ப குஷி ஆகிட்டேன். நான் சின்ன வயசுலேருந்து இப்படி தான் பயங்கர மெஸ்ஸியான கேள், என்னோட மண்டையே வந்து பார்த்தீங்கன்னா குழப்ப அதிகமாக குழப்ப மண்டை தான், ஒரே விஷயத்தை திங்க் பண்ண மாட்டேன், நான் இப்படி ஒரு கன்ஃபியூஷனான மைண்ட் செட்லேயே தான் இருப்பேங்கன்னு மெஸ்ஸி கேள் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க பார்வதி. அது உண்மை தானே, ஆரம்பத்துலேருந்தே இப்படி தான் இருப்பேன், இந்த கேரக்டர் பிடிச்சி ஒருத்தவங்க நம்மகிட்ட வராங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதனால் அவங்கள நான் லைஃப்பில் வந்து ஒரு ட்ராவலில் கொண்டு போகணும் அப்படின்னு நான் சொல்ல ஆசைப்பட்றேன். ஏன்னா என் ஃபேமிலிக்குள்ளே இருக்கவங்களுக்கு அவங்க இந்த மாதிரி ரொம்ப ஈஸியான அடாப்டிவான ஆட்கள் கிடையாது. அதனால் அவங்க கொஞ்சம் யோசிப்பாங்களோ அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. பட் ஆனால் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் புரிஞ்சுப்பாங்க, புரிய வைக்கிறது நம்மளுடைய வேலை அப்படிங்கிற மாதிரி விஜயலட்சுமி சொல்லிட்டு வந்து கிளம்பிட்டாங்க. நல்ல கான்வர்சேஷன் தான் அது ஆக்சுவலி. இது வந்து பார்வதிக்கு ஒரு பெரிய பாசிட்டிவிட்டியை கொடுக்கும். அந்த வார்த்தையும் கரெக்டாக சொல்லிட்டாங்க, என்ன பேசணும்னு சொல்லி வந்து விஜயலட்சுமி சொன்னதுனால அது வந்து பார்வதிக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சிம்பிளாக சொல்லிட்டு போயிடுவான்னு நினைக்கிறேன்.
அவங்க அம்மா எனக்கு அந்த இன்டர்வியூலாம் பார்த்தேன், பார்வதி அம்மாவோட இன்டர்வியூ பார்த்தேன். அவங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. எப்படா இவ கல்யாணம் பண்ணிப்பாங்கிற அளவுக்கு அவங்க ஃபீல் ஆகிட்டாங்க. ஸோ அதனால் இவங்க கல்யாணம் பண்ணிக்க போகிற பற்றிலாம் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. யாரை கூட்டு வந்தாலும் சரிம்மா கல்யாணம் பண்ணிட்டு நல்லா இருந்தேன்னு சொல்ல போகிறாங்களே தவிர பெருசாக பிரச்சனை பண்ண போகிறதில்ல. ஆனால் பார்வதிக்கு ஒரு கண்டென்ட் கிடைக்கணும். ஸோ ஒரு டாஸ்க்கை ஜெயிச்ச ஃபீலிங் இருக்கணும், plus full and full explain பண்ணணும். ஒரு பெரிய ஃபேமிலி ட்ராமாவே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி உருவாக்குவாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு. ஸோ அவங்க அம்மா வந்து ஒரு கண்டென்ட்டாக தான் உள்ளே வராங்க. இப்போது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு கண்டென்ட் ப்ராப்பர்ட்டியாக தான் உள்ளே வராங்க ஃபேமிலி. அந்த ஃபேமிலியை வச்சு என்னென்ன உருட்டு உருட்ட போகிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். தேவையில்லாமல் வார்த்தையை விடாமல் அது அப்படியே அழகான கண்டென்ட்டாக மாற்றி ஒரு புரிதலோடு இருக்கிற ஒரு ஃபேமிலி மாதிரி மாற்றி பகுத்தறிவு உள்ள, அதே மாதிரி பாரதி கண்ட புதுமை பெண்ணை உருவாக்கிய ஒரு ஃபேமிலி மாதிரி வந்து அவங்க அம்மா சொன்ன வார்த்தையை சொல்கிறேனே, ஃபேமிலி மாதிரி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய இஷ்யூ வராது. இதுவே ஒரு நல்ல கண்டென்ட்டாக கூட மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பார்வதிக்கு இன்னும் விசிபிலிட்டி அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூட இருக்குது அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குது. விஜயலட்சுமியோட அட்வைஸ் பார்வதிக்கு ஹெல்ப் பண்ணுதா, இல்லை பார்வதியோட இந்த பிறவி குணம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் எழுதுங்க. அப்புறம் மறுபடியும் வந்து பார்த்துட்டு லைவில் பார்த்துட்டு ஏதாவது எக்ஸ்ட்ரா அப்டேட் வந்தால் உங்களை சந்திக்கிறேன். வினோத் உங்களுடைய ஃபேமிலி எப்போ வருது அப்படின்னு தெரில. அது வந்ததுக்கப்புறம் மறுபடியும் பார்த்துட்டு மறுபடியும் உங்கள்கிட்ட டீட்டெயில் உட்காந்து பேசுகிறேன். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் எழுதுங்க. வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.